Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி பண்ண போகிறது சிக்கன் ஆம்லெட். சிக்கன் வேக வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு தேவையான பொருட்கள் முட்டை, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், பூண்டு கொஞ்சம், பச்சை மிளகா, வெங்காயம், பெப்பர், மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், உப்பு.
தக்காளி.
2 முட்டை எடுத்திருக்கேன். அது நல்லா பீட் பண்ணிக்கிங்க. இப்போ சால்ட்டு போட்டுக்கோங்க. கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெப்பர், இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை. இது நல்லா பீட் பண்ணிக்கிங்க. இப்போ வேக வச்ச சிக்கன் போட்டுக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இதை மிக்ஸ் பண்ணதை ஊற்றிக்கிங்க.
தோசை.
சிம்மில் வச்சு நல்லா வேக வைங்க. நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. தெரிச்சுதா? இப்போ கொஞ்சம் சிக்கன் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.
Thank you.